எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்துறாங்க aishwarya ராய். ஏற்கனவே தன்னோட மருமகள் aishwarya ராய் மேல படு கோபத்துல இருந்த amithab bathcan அவங்க ரன்வீர் கபூரோட சேர்ந்து பிலிம்ஃபேர் பத்திரிகைக்கு கொடுத்திருக்க போஸ்ட்களால ரொம்ப கோபத்துல இருக்காங்களாம். karan johar ஓட இயக்கத்துல Ae Dil Hai Mushkil படத்துல aishwarya ராய் ரன்வீர் கபூரோட ரொம்ப க்ளோஸா நடிச்சிருந்தாங்க. இந்த நெருக்கமான காட்சிகளால aishwarya மேல அவரோட கணவர் அபிஷேக் மற்றும் மாமனார் amithab bathcan, மாமியார் ஜெயா பச்சன் எல்லாருமே கோபத்துல இருக்காங்க. இந்த நிலையில நெருக்கமான காட்சிகள்ல aishwarya ராவே விரும்பி கேட்டு நடிச்சது அப்படின்றது தெரிய வந்தது. இன்னும் ரொம்ப கோபத்துக்குள்ளாக்கியிருக்கு அவங்கள. ஏற்கனவே வீட்டுல பத்தி எரியும் போது aishwarya ராய் ரன்வீர் கபூரோட சேர்ந்து பிலிம்ஃபேர் பத்திரிகைக்கு போஸ்ட் கொடுத்திருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப நெருக்கமா போஸ்ட் கொடுத்திருக்கிறது தான் பிரச்சனை. படத்துல நடிச்சதுக்கே கோபமா இருந்த பச்சன்களை பிலிம்ஃபேர் புகைப்படங்களை பார்த்து காதுல புகை வர அளவுக்கு aishwarya ராய் மேல கடுமையான கோபத்துல இருக்காங்களாம். மருமகளை ஆதரிக்கிற மாமனாரான amithab Ae Dil Hai Mushkil படத்தோட ட்ரெய்லரை கூட இன்னும் பார்க்கல. ட்ரெய்லரை பார்த்தவங்களும் aishwarya ரன்வீர் நெருக்கம் பற்றி தான் பேசிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரு பெண் குழந்தைக்கு தாயான aishwarya ராய் திடீர்னு விரும்பி கேட்டு இப்படி ரன்வீரோட நெருக்கம் காட்டி நடிச்சு போஸ்ட் கொடுத்துட்டு இருக்கிறது பாலிவுட்ல பல வதந்திகளுக்கு வழிவகுத்திருக்கு.